Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த காலை வேளையில் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்களை யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. இயேசு நல்லவராக இருக்கிறார். நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில எல்லாரும் ஒரு நாள் கைவிடலாம். ஆனா மனுஷன் நம்ம நம்பினவர்கள் எல்லாம் நம்ம கைவிடலாம். ஆனா நம்ம கைவிடாத தேவன் என்னைக்கு நம்ம கைப்பிடித்தாரோ நம்மளை இன்று வரைக்கும் கைவிடாமல் நம்மை பாதுகாத்து வருகிற தேவனுக்கு இந்த காலை வேளையில் அவரை துதிக்கும்படியாக, அவரை தொழுது கொள்ளும்படியாக நாம் இந்த காலை வேளையில வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மை நிறைவாய் நடத்துவாராக. கர்த்தர் தொடர்ந்து கர்த்தருடைய ஆலயத்திற்கு நீங்கள் வரும்போதெல்லாம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீணாகாது. ஆமென். ஹல்லேலூயா. சங்கீதம் 23:5 நாம் தொடர்ந்து இந்த வருஷத்துல தியானித்துக் கொண்டிருக்கிறோம். என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று. ஆமென். ஹல்லேலூயா. என் பாத்திரம் நிரம்பி வழியும். சொல்லுங்களா விசுவாசத்தோடு, என் பாத்திரம் நிரம்பி வழியும். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். இன்னைக்கு என்னுடைய பலத்தினால் ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், என்னுடைய தகுதியினால் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், இல்ல என்னுடைய சூழ்நிலையினால் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் என் பாத்திரத்தை நிரம்பி வழிய செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. என்றைக்கு முடியலோன்னு நினைக்கிறீங்களோ, என்னால முடியலன்னு நினைக்கிறீங்களோ, அன்றைக்கு கர்த்தர் செய்வார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் ஓடுகிற வரைக்கும் கர்த்தர் சும்மா இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் சும்மா இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்காக ஓடுவார். ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் முயற்சி செய்து செய்து நீங்க தோற்று போயிருக்கலாம். ஆனா கர்த்தரை சார்ந்து என்றைக்கு நிற்கிறீங்களோ, நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன் ஒரு வார்த்தை, நம்ம அந்த பாலைவனத்தை மணல்ல ஓடும்போது யாராலுமே ஓட முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்புறம் யாராலும் ஓட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மூச்சு வாங்கும், ரொம்ப பலவீனமா இருக்கும், நடக்கவே முடியாது. நம்ம தரையில ரோட்டுல எல்லாம் ஓடிடலாம், ஆனா பாலைவன மனத்துல மணல்ல ஓடவே முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா பாலைவனம் என்பது நம்முடைய வாழ்க்கையை காட்டுகிறது. பாலைவனத்துல எவ்வளவு நம்ம ஓடினாலும் நம்ம பலன் இருக்கிற வரைக்கும் ஓட முடியும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு, ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்புறம் நம்மளால ஓடவே முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க ஓடுற வரைக்கும் கர்த்தர் சும்மா இருப்பாராம். எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பாராம். ஓடிட்டு முடியல, அவ்வளவு, இது மேல என்னால முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் திரும்பி வர முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. பாலைவனத்தில் பாதி தூரம் ஓடிட்டீங்கன்னா முன்னாடியும் போக முடியாது, நடக்க முடியாது, பின்னாடி திரும்பி பார்த்தாலும் நடக்க முடியாது, அங்கேயே உட்கார்ந்து விழுந்துருவீங்க. அப்படி விழுகின்ற நேரத்தில் தான் ஆண்டவரே என்னால முடியலன்னு நீங்க சொல்லும் போது கர்த்தர் உங்கள் கரத்தை தூக்கி அவர் உங்களை தூக்கி கொண்டு போய் விடுவார். ஆமென். ஹல்லேலூயா. நான் சொல்றது விளங்குதா? அது வரைக்கும் நீங்கள் ஓடுகிற வரைக்கும் அவர் சும்மா இருப்பார். உங்கள் பலத்தால, உங்கள் தாலந்துகளினால, உங்கள் முயற்சினால, உங்கள் பணத்தால, உங்கள் செல்வாக்கால, உங்கள் மதிப்பால, உங்களுடைய ஜபத்தினால என்னால எல்லாமே முடியும், நான் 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 என்று நீங்கள் போராடுகிற வரைக்கும், நான் நான் என்கிற வரைக்கும் கர்த்தர் சும்மா இருப்பார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நான் என்றதை நீங்கள் என்றைக்கு விட்டுட்டு எல்லாம் இயேசுவே சொல்லுங்க, எல்லாமே இயேசுதான் எனக்கு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, என் இயேசுவே தான் எனக்கு எல்லாமே என்று நீங்கள் இயேசு என்று சொல்லும் பொழுது அன்றைக்கு ஆண்டவர் உன்னை கரத்தை பிடித்து தூக்கி நிறுத்தி அவர் உன்னை தோள் மேல் சுமக்கிற தேவன் தான். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இன்று வரைக்கும் ஏன் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கலன்னா கர்த்தரை சார்ந்து நம்ம வாழ்கிறது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. எதுக்கெடுத்தாலும் ஒரு திடீர்னு ஒரு உடம்பு முடியலையா எங்க போவோம்? திடீர்னு நம்மளுடைய எண்ணமெல்லாம் டாக்டரை தேடி தான் போகும். டாக்டரை பார்க்கறது நல்லதுதான், டாக்டர் கிட்ட போறது ஆலோசனை கேட்கறது நல்லதுதான். ஆனா முதலாவது தேவனை தேட வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. முதலாவது தேவனை தேடணும். இப்படிதான் ஒரு ராஜா, எசேக்கியா ராஜா இருக்கும்போது அவர் என்ன பண்ணார்? வியாதிப்பட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் என்ன பண்ணார்? அந்நிய தெய்வங்களை மந்திரங்களை தேட ஆரம்பித்தான். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், நீ ஏறின கட்டிலிருந்து இறங்க மாட்டாய் என்று கர்த்தர் சொன்னார். ஏன்னா கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையா? ஆண்டவர் சுகம் கொடுக்கிற தேவன், சுகம் அளிக்கிற தேவன், உன்னை நன்மையாக்குகிற தேவன், உன் தேவைகளை சந்திக்கிற தேவன். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் கர்த்தர் சுகமாக்குகிறவர். ஆமென், ஹல்லேலூயா. குருடரின் கண்களை திறந்தவர், செவிடரின் செவிகளை திறந்தவர், சப்பானிகளை எழுப்பி நடக்க பண்ணினவர், குஷ்டரோகியை சுகமாக்கினவர், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்து செல்வானாய் மாற்றினவர், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின தேவன் தான். இல்லாதவர்களை இருக்கிறது போல் அழைக்கிற தேவனை தான் ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இது மனுஷனால் கூடாததுதான், ஆனால் என் தேவனால எல்லாம் கூடும். தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு விசுவாசம் உங்களுக்குள் இருக்கும் பொழுது கர்த்தர் நினைத்தால் ஆகும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். என் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்று உண்டு இல்ல. என் இயேசுவால் கூடாதது ஒன்றும் இல்லை. மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப என் ஆண்டவரால் முடியும். குருடரின் கண்களை திறக்க என் ஆண்டவரால் முடியும். உன் வாழ்க்கை செயலிழந்து போயிருக்க உன் வாழ்க்கையை மாற்ற கர்த்தரால் முடியும். எங்க ஸ்ட்ரகிள் ஆகி நிக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை கர்த்தர் உன்னை உயிர்ப்பிக்க என் தேவனால முடியும். ஆமென், ஹல்லேலூயா. என் இயேசுவால் கூடாதது ஒன்றும் இல்லை. என் இயேசு நினைத்தால் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அந்த விசுவாசம் நமக்குள்ள வராத வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்? ஏன்னா எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்ற வரைக்கும் நீங்கள் என்றைக்கு உங்களை நீங்கள் வளர்த்துக் கொள்கிறீர்களோ அன்றைக்கு தான் உங்கள் வாழ்க்கையில மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஆமென், ஹல்லேலூயா.
அன்றைக்கு தான் மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். நான் போராடி போராடி நான் முயற்சி செய்து செய்து என் வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கலைன்னா இன்றைக்கு போய் நீங்கள் ஆண்டவர்கிட்ட சரணடைங்க. ஆண்டவரே, இந்த பாலைவனத்துல, இந்த சோலைவனத்துல, இந்த வேதனையில, இந்த கஷ்டத்துல, இந்த வியாதியில, இந்த உபத்திரவத்துல, இந்த கடன் பிரச்சனையில, இந்த பாவத்துல, இந்த நெருக்கத்துல, இந்த தொல்லைகளில, இந்த சண்டை பிரச்சனையில, இந்த வழக்குகளில இருந்து என்னால மீண்டு வர முடியல, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை ஆண்டவரே, என் துணையாளரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, உம்மை விட்டா எனக்கு யாரும் இல்லை என்று ரெண்டு கரங்களை உயர்த்தி அவரை சார்ந்து நீ என்றைக்கு நிற்கிறீங்களோ, எனக்கு எல்லாம் இயேசுதான், நான் அவருக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று, நான் அவருக்கு சரணடைகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன் என்று வாழ்க்கையை அவர் பக்கமாய் திருப்பும் பொழுது கர்த்தர் உன்னை தூக்குவாரா. தூக்குறது மட்டுமல்ல, அவர் உன்னை தோள் மேலே சுமந்து கொண்டு நீ போய் சேர வேண்டிய கரையில சேர்ப்பாராம். ஒரு சாமேன் ஹல்லேலூயா. அவர் உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்பார். கர்த்தர் உங்களை அவர் துணையா இருந்து உங்களை நடத்துவார். ஆமென் ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் சொல்ற தலைப்பு என்னன்னா, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் அநேக இடத்திலிருந்து உதவிகளை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. நீ இதுவரைக்கும் நீ மனுஷனை சார்ந்து உதவிக்காக தோற்று போனாய், மக்களை சார்ந்து தோற்று போனாய், எதுக்காக யாரெல்லாம் சார்ந்து சார்ந்து உங்களுக்கு உதவி கிடைக்கல. இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தருடைய ஆவியானுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய உதவி அவர் செய்வார். ஆமென் ஹல்லேலூயா. உனக்கு ஒத்தாசை பர்வதத்திலிருந்து வரும். நீங்கள் சோர்ந்து போன இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு உதவியை அனுப்ப போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. ஆண்டவர் ஏற்ற காலத்துல உன் தேசத்துல மழை பெய்யும் என்று கடந்த வாரத்தில் நம்ம தியானித்தது போல, ஆண்டவர் இந்த நாட்களில உங்களை தேடி அநேக உதவுகிற கரங்கள் உங்களை தேடி வரும். அநேகரை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு உதவிகளை அனுப்ப போகிறார். என் தேவன் நீர் நீ கர்த்தரை சார்ந்து நம்பி அவரை சார்ந்து நீங்கள் நிற்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அநேக இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு உதவி கொண்டு வர போகிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த வாரத்துல என் பாத்திரம் உதவியினால் நிரம்பி வழியும். ஆமென் ஹல்லேலூயா. My cup runneth over with help. ஆண்டவர் உங்களுக்கு உதவியை அவர் செய்ய போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு உதவி துணை அவர் தான் இருக்க போகிறார். ஆமென் ஹல்லேலூயா. எனக்கு உதவுகிற தெய்வம் இயேசுன்னு சொல்லுங்க. பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, எனக்கு உதவுகிற தெய்வம் இயேசு கிறிஸ்து. ஆமென் ஹல்லேலூயா. நீங்க எந்த இடத்துல ஒரு உதவிக்காக காத்து, ஏன்னா இந்த ஒரு உலகத்துல யாருடைய துணையின்றி நம்ம வாழ முடியாது. ஆமென் ஹல்லேலூயா. ஏதோ ஒரு இடத்துல எல்லாருக்கும் ஒரு துணை தேவைப்படுகிறது. ஒரு ஆமென் ஹல்லேலூயா. பிள்ளைகளுக்கு பெற்றோர் துணை தேவைப்படுகிறது. பெற்றோர்களுக்கு வயதாகும் போது பிள்ளைகள் துணை தேவைப்படுகிறது. அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வரும்போது கணவனுக்கு மனைவியின் துணை தேவைப்படுகிறது, மனைவிக்கு கணவனுடைய துணை தேவைப்படுகிறது, வேலை செய்கிற இடத்துல உடன் வேலை செய்கிற துணை தேவைப்படுகிறது. ஆமென் ஹல்லேலூயா.
ஒரு எஜமானனுடைய உதவி துணை தேவைப்படுகிறது, ஒரு வேலையாட்களுடைய உதவி துணை தேவைப்படுகிறது. இதெல்லாம் இந்த காலத்துல நமக்கு ஏதாவது ஒரு உதவி ஒரு துணை ஏதாவது இருந்தாதான் இந்த பூமியில நம்ம வாழ முடியும். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எங்காவது ஒரு இடத்துல பயணம் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு ஒரு துணையோ உதவியோ தேவைப்படுகிறது. ஒரு வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்றால் ஒரு ஓட்டுநருடைய உதவி தேவைப்படுகிறது. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா சொல்லிக்கிட்டே போலாம். ஏதாவது ஒரு உதவி இல்லாமல் இந்த பூமியில நம்ம வாழ முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அந்த உதவி கர்த்தராய் இருப்பார் உங்களுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அந்த உதவி கர்த்தராய் இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு உதவியாய் இருப்பார். நான் சொல்லுகிறேன், இந்த காலை வேளையில ஒரு ரேமா வார்த்தையாக விசுவாசிக்கிற உங்களுக்கு, இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவியின் கரங்களை நீட்டுவார். இன்னைக்கு இந்த நாட்களுக்கு பிற்பாடு அநேக உதவிகள் உங்களை தேடி ஒரு கைகளை தட்டி விசுவாசமா ஆண்டவருக்கு ஒரு நன்றி, ஒரு ஆமென், ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமே. ராபா ரீகா லா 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 ஷாத்தரா ரபா ரிபா ரபா. ஹல்லேலூயா. என் ஆண்டவர் உங்களுக்கு உதவிகளை நீட்டுவார். உதவி உன்னை தேடி வரும், ஒத்தாசை உன்னை தேடி வரும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை பர்வதத்திலிருந்து வரும், என் ஆண்டவராகிய கரத்திலிருந்து வரும். கர்த்தர் உனக்கு துணையாக இருப்பார். வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 44வது அதிகாரம் 2வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 44வது அதிகாரம் 2வது வசனத்தை.
உன்னை உண்டாக்கினவரும்
உன்னை உண்டாக்கினவரும்
தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும்
தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும்
உனக்கு துணை செய்கிறவருமாகிய
உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய Jacob,
கர்த்தர் சொல்கிறதாவது, என் தாசனாகிய Jacob, நான் தெரிந்து கொண்ட
நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே.
யெஷூரனே, பயப்படாதே.
ஒரு ஆமென், ஹல்லேலூயா. ஒரு சத்தமா ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்ற ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையில ஒரு வார்த்தையை கர்த்தர் சொல்றாரு. ஏதோ ஒண்ணு நான் பிறந்தேன், ஏதோ ஒண்ணு வளர்ந்தேன், ஏதோ ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், ஏதோ ஒரு இடத்துல குப்பை கொட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறேன் இல்ல. கர்த்தர் சொல்ற வார்த்தை, உன்னை உண்டாக்கினவர். ஒரு ஆமென் விசுவாசமா இருந்தா சொல்லுங்க, உன்னை உண்டாக்கினவர் கர்த்தர் தான். உன்னை பெற்றெடுத்தவங்க உன் தாய் தகப்பனா இருக்கலாம், இல்ல அவங்க தான் உன்னை பெற்றெடுத்தவர்கள். இந்த இடத்துல நான் பிறந்த, இந்த குலத்துல இந்த கோத்திரத்துல இவருக்கு என்ன இருக்கு நான் பிறந்த என்று ஒருவேளை நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற அந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்றார், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும். நான் இன்னைக்கு சொல்றேன், என்னை எத்தனையோ முறை பிசாசு என் தாயின் கருவிலே என்னை சாகடிக்க நினைத்திருக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கான காரியங்கள் நிறைய நான் கேட்டிருக்கிறேன். உங்களையும் எத்தனையோ முறை பிசாசு தாயின் கருவிலே கர்ப்பத்தில் உருவாக்க முன்னாடியே எத்தனையோ முறை உன்னை அந்த கருவை கலைக்க பிசாசு முயற்சி செய்திருக்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. அந்த கருவிலே நீ கலைந்து போக வேண்டும். நீ வரும்பொழுது இப்படியாய் வருவை, இப்படியாய் இருப்ப என்று பிசாசுக்கு தெரிந்தபடினாலே உன்னை அழிப்பதற்காக தாயின் கருவிலே அவன் எத்தனையோ முறை முயற்சி செய்திருக்கிறான். ஆனா கர்த்தர் சொன்னார், என்னுடைய நான் தாயின் கருவில் உருவானதுக்கு முன்னாடியே, என்னுடைய அவயங்கள் ஒன்று ஆகிலும் உருவாவதற்கு முன்னாடியே அவர்கள் கண்கள் என்னை கண்டது.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய கண் என்னை கண்டிருக்கிறது. நீங்கள் யாருக்கும் இந்த உலகத்துல தெரியாது, உன் பெற்றோருக்கு தெரியாது, உனக்கே தெரியாது. தெரியாத போது தாயின் கருவில் நீ உருவாவதற்கு முன்னாடியே ஒரு கை, காலு, மூக்கு, வாய், கண்ணு, ஒரு அவயம் உருவாவதற்கு முன்னாடியே கர்த்தர் உன்னை பார்த்தார். இயேசு உன்னை பார்த்தார். என் தேவன் உன்னை பார்த்திருக்கிறார். அந்த கர்த்தர் இன்றைக்கு வரைக்கும் உன்னை அழைத்துக் கொண்டது உண்மைனா அவர் மரண பரியந்தம் உன்னை நடத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் மரண பரியந்தமும் உங்களை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் கர்த்தர். சொல்லுங்க, என்னை உண்டாக்கினவர் கர்த்தர். தாயின் கர்ப்பத்தில என்னை உருவாக்கினவரும் அவரே. சொல்லுங்க, என்னை உருவாக்கினவர் அவர்தான். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை உண்டாக்கினவர், உங்களை உருவாக்கினவர் என் ஆண்டவர் தாங்க. ஆமென், ஹல்லேலூயா. வேற யாரும் கிடையாதுங்க. அவர் உங்களை மேட் பண்ணது அவர் தாங்க. உங்களை அவர் கிரியேட் பண்ணது அவர் தான். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஹல்லேலூயா. அந்த தேவன் சொல்றாருங்க, அந்த ஆண்டவர் சொல்றதுதான் இந்த வசனம். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உனக்கு துணை செய்கிறவர். ஆமென், ஹல்லேலூயா. எந்த மனுஷனும் அல்ல, யாரோ அல்ல. உனக்கு நான் ஏன் செய்யணும் இல்ல, ஏன் கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வேண்டும்? கர்த்தர் ஏன் உனக்கு துணை செய்ய வேண்டும்? கர்த்தர் ஏன் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும்? கர்த்தர் ஏன் உன் பிரச்சனைகளை மாற்ற வேண்டும்? கர்த்தர் ஏன் இந்த உலகத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்க வேண்டும்? கர்த்தர் ஏன் இந்த பாவத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்க வேண்டும்? அந்த அந்நிய குலத்திலிருந்து உன்னை பிரித்தெடுக்க வேண்டும்? அந்த பாவ சேற்றிலிருந்து உன்னை ஏன் கர்த்தர் பிரித்தெடுத்து தனியா நிற்க வேண்டும்? ஏன் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும்? இன்னைக்கு நிறைய பேர் கேள்வி இருக்கலாம், இயேசு ஏன் என்னை தெரிந்து கொண்டார்? ஆமென், ஹல்லேலூயா. ஏன் என் வாழ்க்கையில ஆண்டவர் என்னை தெரிந்து கொள்ளணும்? காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை நான் இன்னைக்கு தெரிஞ்சு கொண்டேன். கிட்டத்தட்ட 2006 நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஆமென், ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட ஒரு 18 வருஷங்கள் ஆகிறது. 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டு என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். அப்படியா? இல்ல ஒரு ஆமென், ஹல்லேலூயா. நீங்க ஒருவேளை 30 வருஷத்துக்கு முன்னாடி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். 30 வருஷத்துக்கு பின்பு கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். அதனாலதான் கர்த்தர் உங்களை இதுவரைக்கும் நடத்திட்டு வராரு, இதுவரைக்கும் ஜீவனோடு வைத்துட்டு வர்றார் என்றா? இல்ல. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் சத்தியம் கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா. நீங்க இன்னைக்கு நினைக்கலாம், ஒருவேளை கர்த்தர் என்னை இந்த வருஷம் தெரிந்து கொண்டாரு, இல்ல நான் தெரிந்து கொண்டேன், நான் ஏற்றுக்கொண்டேன், அதனாலதான் இயேசுவை தேடி வருகிறேன், அதனாலதான் ஜெபத்துக்கு வருகிறேன், அதனாலதான் ஞானஸ்நானம் எடுத்தேன், அதனாலதான் கோயிலுக்கு போறேன். இல்ல, அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. என் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது தான் உண்மை. இந்த உலகம் தோற்றுவதற்கு முன்னாடி கர்த்தர் உன்னை முன் குறித்திருக்கிறார். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் விசேஷித்தவர்கள், சாதாரண ஏதோ பெத்து போட்டுட்டு போன ஆட்கள் நீங்கள் கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா. ஏதோ பெத்து குப்பையில தூக்கி போட்டாங்களே அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. என கர்த்தர் சொன்ன உன்னை உண்டாக்கினவர் நான் தான்.
ஹல்லேலூயா. உன்னை உண்டாக்கினவர் நான் தான். அதுக்கடுத்து சொல்றாரு, தாயின் கர்ப்பத்திலே உன்னை உருவாக்கினவர் நான் தான். அதனாலதான் உன்னை இந்த நாட்கள் அது வரைக்கும் நீ எங்கெங்கோ ஓடன, எங்கெங்கோ அலைஞ்ச, கிட்டத்தட்ட எங்கெங்கோ ஓடணும். கிட்டத்தட்ட 18 வருஷம் நானும் எங்கெங்கோ இந்த உலகத்துல ஓடனேன். ஆமென், ஹல்லேலூயா. 18 வருஷத்துக்கு அப்புறம் இயேசு என்னை கைப்பிடிச்சு தூக்கினாரு. உங்களை ஒவ்வொரு வருஷத்துக்கு அப்புறம் கர்த்தர் உங்களை தூக்கி இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. 18வது வயசுல தான் ஆண்டவர் என்னை தூக்கினாரு. ஆனா என்னை தெரிந்து கொண்டது தாயின் கருவில உருவானதற்கு முன்னதாகவே கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்றேன், இன்னும் கர்த்தரை விட்டு தூரம் போகாத, இன்னும் ஓடிட்டு இருக்காத, இன்னும் அங்க இங்க நீ ஓடிட்டு இருக்காத. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. நான் 18 வருஷம் ஓடினேன், 18 வருஷம் அங்க இங்க ஓடினேன், அந்த மலை இந்த மலை, எங்க போனோம் அங்க போன, செய்யாததை செய்யாத காரியங்கள் செஞ்ச, செய்யாத பூஜையை செஞ்ச, எல்லா பூஜையும் செஞ்சேன். ஒன்று எந்த குளத்துல குதிக்கணுமோ முழுகணுமோ எல்லாமே பண்ண, ஒன்று நடக்கல. ஆனால் 18 வருஷம், 18 வருஷம் ஓடி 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 வாழ்க்கை ஒன்று நடக்கல. 18 வருஷத்துக்கு அப்புறம் என் ஆண்டவரை பிரித்து கொண்ட நாட்கள் முதல் கிட்டத்தட்ட 16 வருஷங்கள் ஓடிவிட்டது. என் தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். என் தேவன் வெட்கப்பட விடல, என் தேவன் தலைகுனிய விடல, என் தேவன் என்னை வாழ வைக்க கர்த்தர் அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இனி நான் பின்வாங்கி ஓட மாட்டேன், இனி என் வாழ்க்கையை விட்டு தூரம் போக மாட்டேன். என்ன தெரியுமா? என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் என்னை உண்டாக்கினவர் அவர்தான். தாயின் கருவில் என்னை உருவாக்கினவர் அவர்தான். என்னை சிருஷ்டித்தவர் அவர்தான். எனக்காக ஜீவனை கொடுத்தவர் அவர்தான். எனக்காக ரத்தம் சிந்தின ஒரே ஆண்டவர் இயேசு மட்டுமே. ஹல்லேலூயா. இனி நான் ஓட மாட்டேன், இனி பின்னாடி ஓட மாட்டேன். ஏன் இனி இயேசுவின் பின்னாடி தான் ஓடுவேன், உலகத்தின் பின்னாடி ஓட மாட்டேன். என்ன நடந்தாலும், என்ன கோடிகள் வந்தாலும், என்ன நடந்தாலும், எது யாரு என்ன விட்டு போனாலும் இயேசுவை நான் விட மாட்டேன். ஆமென், ஹல்லேலூயா. நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என் இயேசுவுக்காக யாரை வேண்டுமானாலும் இழக்க நான் தயார். ஆனா என் இயேசுவுக்காக யாரை வேண்டுமானாலும் நான் இழப்பேன், ஆனா யாருக்காகவும் என் இயேசுவை இழக்க மாட்டேன். நான் சொல்றது புரியுதா? என் இயேசுவுக்காக யாரை வேண்டுமானாலும் இழப்பேன். தாய், தந்தை, உறவினர், உற்றார் உறவினர், கணவன், மனைவி, எந்த பிள்ளைகள் யாரோ வந்தாலும் இழக்க தயார். ஆனா யாருக்காகவும் என் இயேசுவை நான் இழக்க மாட்டேன் என்ற ஒரு தீர்மானத்தை எடுத்த கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்க எத்தனை பேர் இந்த காலை வேளையில அந்த தீர்மானத்தை எடுக்க முடியும்? என் இயேசுவுக்காக நான் யாரை வேணாலும் எதை வேணாலும், என் ஜாதி, மதம், குலம், கோத்திரம், என் செல்வம், என் செழிப்பு, என் தகுதி, என் அந்தஸ்து, என் திறமை, என்னுடைய பேக்ரவுண்டு, எது எல்லாம், என் பிள்ளை, மனைவி யாரா இருந்தாலும் நான் இழக்க தயாரா இருக்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? உண்மையா சொல்ல முடியும்? கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் இங்க உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவ ஆலயத்தில் தேவன் எழுந்தருளியிருக்கிறார். தேவ ஆவியானவர் இங்க அசைவாடி கொண்டிருக்கிறார். கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் அந்த உண்மையான தீர்மானத்தை எடுக்க முடியும்?
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை அப்படி நடத்துவார். கர்த்தர் உங்களை அப்படியாய் நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் இந்த காலை வேளையில உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க எத்தனை பேர் அந்த தீர்மானத்தை எடுக்க முடியும்? யா இயேசுவுக்காக யாரை வேணாலும் நான் இழப்பேன் என்று சொல்ல முடியுமா? யா இயேசுவுக்காக யார் வேணாலும் இழப்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா உங்களால? ஆமென், ஹல்லேலூயா. அந்த ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? ஆனா நம்ம அப்படி கிடையாது. ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னாலும் இயேசுவுக்கு ஆப்சென்ட் போட்டு நம்ம போயிடுவோம். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு கல்யாணம்னா இயேசு விட்டுருவோம். இல்லை யாராவது என் கணவன் ஏதாவது சொல்லிட்டான், என் மனைவி ஏதாவது சொல்லிட்டான், என் பிள்ளைகள் ஏதாவது சொல்லிட்டான், என் சொந்த பந்தம் ஏதாவது சொல்லிட்டாங்க, இயேசுவை விட்டுருவோம். சின்ன அற்பமான விஷயத்துக்கே இயேசுவை விட்டுருவோம். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்ற முடியும்? ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உண்டாக்கினவர் நான் தான். இன்னைக்கு நினைக்கலாம், ஒருவேளை நான் அந்த இடத்துல அங்கதான் நான் பிறந்தேன், அங்கதான் நான் வளர்ந்தேன், என்னுடைய குலம் அதுதான், என் கோத்திரம் அதுதான் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை சிந்தித்து அதை சொல்லலாம், நீங்க அப்படியாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றது அதெல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் ஒரு மேல ஒரு பூசப்பட்டிருக்கிறத காரியம், ஒரு முலாம் பூசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, தங்க முலாம் பூசுறது போல உள்ள பாத்தீங்கன்னா பித்தளை, மேல பாத்தீங்கன்னா தங்கம் இருக்கும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. மேல தங்கத்தை பார்த்துட்டு, ஓ தங்கமா இருக்கிறதே, சூப்பரா அழகா இருக்கிறதே, நான் தங்கத்தின் ஜாதி என்று நாம் சொல்ல முடியாது. ஆமென், ஹல்லேலூயா. சும்மா அந்த மேல அந்த தங்கம் பூசப்பட்டிருக்க முலாம் அதை அழிச்சு எடுத்தா போதும், அதை கரைச்சி எடுத்தா போதும், உள்ள இருக்கிறது தான் ரியாலிட்டி. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு அது போல இன்னைக்கு உங்க மேல ஒரு பிம்பம் பூசப்பட்டிருக்கலாம். நீ அங்க இருக்கிற, இங்க இருக்கிற, அந்த குடும்பம், அந்த கோத்திரம், இல்ல அந்த இடத்துல அந்த அங்க பிறந்த வளர்ந்தன்னு இருக்கலாம். ஆனா மேல அது பூசப்பட்டிருக்கிற முலாம். ஆமென், ஹல்லேலூயா. உனக்கு உள்ளே இருக்கிறதா ரியாலிட்டி. அந்த ரியாலிட்டி தான் உன்னை உண்டாக்கின கர்த்தர் இயேசு. ஆமென், ஹல்லேலூயா. தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவர் அவர் உனக்கு துணை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. உங்களை துணை செய்கிறவர் கர்த்தர் சொல்லிட்டு சொல்றாரு, என் தாசனாகிய Jacob ஐ நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே பயப்படாதே. ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் யாக்கோபா இருந்திருக்கலாம், ஆனா கர்த்தர் தெரிந்து கொண்டாரு, யெஷூரனாய் தெரிந்து கொண்டார். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு மூன்று பகுதிகளாக இது பிரித்து நம்ம ஜெபம் பண்ணி முடிக்கலாம். முதல் பகுதி Jacob, Jacob. ஆமென், ஹல்லேலூயா. Jacob, கர்த்தர் Jacob இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். நமக்கு எல்லாரும் தெரியும், இஸ்ரவேலா மாற்றுகிறார் ஆண்டவர். யாக்கோபுன்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? அவன் ஏமாத்துக்காரன். சொல்ல போனா அவன் திருடன். ஆமென், ஹல்லேலூயா. ஏமாத்துக்காரன், திருடன், ஒரு பாவி. இதுதான் எத்தன் என்று அதற்கு பொருள். Jacob என்றால் எத்தன் என்று அதற்கு பொருள். அந்த Jacob கர்த்தர் என்ன பண்றாருன்னா, அவன் ஏன் Jacob ன்னு அவனுக்கு பேர் வச்சாங்கன்னா, அவன் உலக ஆசீர்வாதத்திற்காக அவன் என்ன பண்றான், அவன் தகப்பனோடு போராடுகிறான். ஆமென், ஹல்லேலூயா.
அவன் என்ன பண்றான்? நான் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும், என் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்க வேண்டும், எல்லாரை விட நான் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் என்ன செய்கிறான்னா, தகப்பனோடு முதல்ல போராடுறான். தகப்பனோடு போராடும் போது அவன் வாழ்க்கையில எப்படி தகப்பனோடு போராடுனா, நமக்கு எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம், அவன் தகப்பனோடு போராடி அதிலிருந்து அவன் ஜெயிக்கிற மாதிரி தெரிகிறது. என்ன ஜெயிக்கிற மாதிரி தெரியுதுன்னா, முதல்ல தகப்பனோடு போராடுறான், ரெண்டாவது சகோதரனோடு போராடுறான், மூணாவது மாமனாரோடு போராடுறான். இப்படி அவன் போராடி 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 அவன் வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கல. ஆமென், ஹல்லேலூயா. அவன் வாழ்க்கையில ஒன்றுமே நடக்கல. ஏன்னா அவன் போராடி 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 அவன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல. என்ன காரணம்னா, நம்ம முதல்ல சொல்லுது, நம்ம அவன் தகப்பனோடு போராடினா அர்த்தம்.